அவருக்கு இந்த கொச்சையாக விமர்சனம் பண்ணுறதை தவிர இந்த திமுக காரவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் ஆயிரம் விமர்சனம் பண்ணிட்டோம். பேக்கரி டீலிங்னா முதல்ல யார் அதுக்கு தகுதியானவங்க தெரியுமா? திமுக காரங்க தான். இவெல்லாம் வரலாறை பற்றி பேசுகிறானே, ஐம்பெரும் தலைவர்கள் யார் திமுகலன்னு சொல்ல சொல்லுங்கள். பேரறிஞர் அண்ணா, ஈவி கே சம்பத்து, நடராஜன், மதியழகன் இல்லையா, இது போல் வந்து ஐம்பெரும் தலைவர்கள் இருந்த அந்த திமுகவை தான் அவங்க வழி நடத்தினாங்க. அந்த ஐம்பெரும் தலைவர்களில் இவங்க தாத்தா கருணாநிதி இருக்காரா? முதல்ல என்னவோ சொல்லுவாங்களே, கரையான் புற்று கட்ட கருணாகம் வந்து பூந்துக்குச்சுன்னு, அந்த மாதிரி பூந்து கருணாகம் தான் கருணாநிதி. இருபத்தாறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஆட்சி செஞ்ச திமுக. ஏன் பயப்படுறீங்க? எதுக்கே பயப்படுறீங்க எடப்பாடியாரை பார்த்து? நீங்கள் இருபத்தாறு வருஷத்தில் செய்யாததை செஞ்சவர் எங்கள் ஐயா எடப்பாடியார். அம்மாவும் தலைவராக இருந்தவங்க தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தலைவராக இருந்தவங்களாம். அவங்களுடைய தேஜஸ் வேறு. அவங்கள பார்க்கறதுக்குன்னவே முகம் கூட்டம் வரும். கரிஸ்மேட்டிக் பவருங்க அவங்களாம். அந்த கரிஸ்மேட்டிக் பவரை இவர் ஒரு விவசாயி தானாக கொண்டு வந்துக்கிட்டாரு. இந்த நாலு வருஷம் ஆட்சி ஆண்டதுனால அவருக்கு தானாக அந்த கரிஸ்மேட்டிக் வந்துருச்சு. செல்வ பெருந்தகை யார்? இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி என்ன? அவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர்? அவர் திருமாவளவன் கூட இருந்தவர். திருமாவளவன் கூட பல பேக்கரி டீலிங் முடிச்சுட்டு தான் வெளியே வந்தார். இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இவர் எப்படி எப்படிலாம் அந்த பதவி வாங்கினார்ன்றது நாடு அறியும், ஊர் அறியும். அவங்க போகிற திமுககாரன் போகிற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு கூவுற இவங்க எல்லாருடைய ஆட்டத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி அம்மா அமைஞ்சதுமே நாங்கள் முடிவு கட்டுவோம். இதுக்கு முன்னாடி இந்த எடப்பாடியார் வேறங்க. இருபத்தாறில் எங்கள் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகட்டும், குற்றம் பண்ண ஒருத்தன் கூட வெளியில் இருக்க மாட்டான்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுக நிர்வாகி திரு விஜயபாஸ்கர் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழகத்தில் வந்துட்டு அரசியல் சூழலில் எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமான ஒரு தலைவராக இருக்கார். அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கார். ஆனாலும் கூட திமுகவில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவரை ஒரு விமர்சிக்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து அவர் பேசும் பொழுது, ஏசி காரில் போகிறீங்க, அப்படி இருந்தவங்க கூட வேர்க்கிற அளவுக்கு அமித்ஷா வீட்டில் என்ன நடந்துச்சு உங்களுக்கு, வடிவேலு காமெடி அந்த பேக்கரி டீலிங்கா அப்படின்ட்டு ஒரு ரொம்ப மலிவாக கொச்சையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்களை அவர் முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த உதவாநிதி ஸ்டாலின் இருக்கார், இந்த உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு இந்த கொச்சையாக விமர்சனம் பண்ணுறதை தவிர இந்த திமுக காரவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதாவது சார், இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம ஏசி ரூம்லேயே தான் இருக்கோம், ஏசி ரூம்லேயே தான் போகிறோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே கொஞ்ச நேரம் கழித்து நம்ம முகத்தில் லைட்டாக எண்ணெய் வடியாதா, இல்லை லைட்டாக உப்பு புத்தா மாதிரி இருக்கும். நம்ம ஒன்றும் அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி முகம் கழுவுற சினிமா நடிகர் கிடையாது. உதவாநிதி சினிமா நடிகர் போல் நம்ம கிடையாது. இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கோம், நம்மளுக்கு முகம் கழுவ கூட டைம் இருக்காது சார். இப்போ அரசியலில் இருக்கிறவங்க, மக்களை சந்திக்கிறவங்களுக்கு எந்த நேரமும் இருக்காது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த முகத்தில் லைட்டாக அந்த எண்ணெய் வடியும். அவர் அமித்ஷா பார்த்துட்டு வெளியே வரும்போது அவர் முகத்தில் அந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருந்திருக்கும். அதனால் எடுத்து அவர் வெள்ளை துணியை அப்படியே தொடச்சிட்டு வராரு, அவ்வளோதான். இதை இந்த எலும்பு துண்டுக்கு ஆசைப்படுற இந்த மீடியாக்கள் இருக்குது பாருங்கள், அவனுங்க அதை வந்து பெருசாக்கிடுறாங்க. இதைத்தான் இந்த உதயநிதியும் உதவாநிதி ஸ்டாலின் வந்து பேசிகிட்டு இருக்கான். அவனே முதல்ல வந்து எதுக்கும் உதவாத ஒரு ஸ்டாலின், பாண்டாயில் குடித்த பையன், அவனுக்கு வந்து என்ன தகுதி இருக்குது எங்கள் எடப்பாடியாரை பற்றி பேச? அவர் சிங்கம் மாதிரி அமித்ஷாவை பார்க்க போகிறேன்னு தான் சொல்லிட்டு போகிறாரு. வெளியே வரவர் எதுக்குங்க அவர் முகத்தை மூடணும்? அவர் முகத்தை மூடுறதுக்கு ஏதாவது அவசியம் இருக்கா சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லுங்கள் சார், ஏதாவது முகத்தை மூடுற அளவுக்கு அவசியம் இருக்கா?
கண்டிப்பாக
இல்லையே. உள்ள ஆயிரம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம், என்ன வேணால் நடந்திருக்கலாம், அது தலைவர்களுக்குள்ள. அதுக்காக வெளியில் வந்து முகத்தை மறைக்கணும்னு அவசியம் இல்லையே. உள்ளே போனவர் எடப்பாடியாருன்னு தமிழக எல்லா ஊடகங்களுக்கும் தெரியுமே.
இங்கேருந்து சொல்லிட்டு தான் போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி கூட தன்மானம் தான் முக்கியம், நமக்கு பதவி முக்கியம் கிடையாது கூட சொல்லிட்டு தான் போகிறாரு அவர்.
ஆமாங்க, ஆட்சி முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம், எங்களுக்கு கட்சி தான் முக்கியம். ஒரு சின்ன தொண்டனு கூட தன்மானம் இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா தலைவர்?
கண்டிப்பாக.
அவர் தலைவர் சொல்லின்ட்டு இல்லை, அதிமுக ஒவ்வொரு தொண்டனுக்கும் எங்களுக்கு தன்மானம் உண்டு இல்லையா? தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். தன்மானத்தை விட்டு கொடுக்குறவங்களா தான் நாங்கள் புரட்சி தலைவருடைய படத்தையோ புரட்சி தலைவர் அம்மாவுடைய படத்தையோ மார்பிள சுமந்து கரை வேஷ்டி கட்டி நாங்கள் வரமாட்டோம் இல்லைங்களா? அந்த தன்மானம் இருக்குது. அந்த தன்மானம் இருக்கிறதுனால தான் புரட்சி தமிழர் வந்து உள்ளே போகும்போது அமித்ஷா டெல்லியில் ஏர்போர்ட்டில் பேட்டி கேட்குறாங்க. கேட்கும்போது நான் போயிட்டு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. இதுக்கான பதில் சொல்லுவார். நீங்கள் வந்த உடனே சொல்லணுன்றது கட்டாயம் கிடையாது. அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அவர் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை சந்தித்து வந்தவர் தான். அதனால் அவர் எந்த ப மிரட்டலுக்கோ எந்த உருட்டலுக்கோ பயந்த தலைவர் எங்கள் புரட்சி தமிழர் இல்லை. அவர் அதுக்கான பதில் தருவார். பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு நீங்கள் வந்து அவர் பயந்துட்டார், முகத்தை மூடிக்கிட்டாருன்றதெல்லாம் வந்து தப்பான ஒரு பேச்சு. இது உதயநிதி, அது அவங்களோட தகுதி, அவ்வளோதான். அவங்க அப்படி தான் விமர்சனம் பண்ணுவாங்க, அது ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ ஒன் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி தொண்டர்கள் அதிமுக தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கார். அவரை போயிட்டு பேக்கரி டீலிங்க அந்த அந்த காமெடி வந்து எல்லாருக்குமே தெரியும், அது எவ்வளோ பெரிய ஒரு மலிவான ஒரு காமெடின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு கொச்சையான விமர்சனத்தை வந்து நம்ம வந்து அதிமுக தொண்டர்களாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் அதாவதுங்க, அவர் வந்து கொச்சையாக விமர்சனம் பண்ணுறாருன்றது தமிழக ஃபுல்லாக தெரியுது. அந்த பேக்கரி டீலிங்குன்றதுன்றது காமெடி, ஒரு வடிவேல் காமெடி வரும். அக்காவை நீ வச்சுக்கோ, பேக்கரி நான் வச்சுக்கிறேன், அந்த காமெடி தான் அந்த காமெடி. அதுக்கு வந்து ஒப்ப அதாவது ஒப்பீடு பண்ணி எடப்பாடியாரை வந்து அவர் ரொம்ப அனா அநாகரிகமாக அவர் வந்து கொச்சையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் ஆயிரம் விமர்சனம் பண்ணிட்டோம். பேக்கரி டீலிங்னா முதல்ல யார் அதுக்கு தகுதியானவங்க தெரியுமா? திமுககாரங்க தான். திமுககாரங்க கொத்து கொத்தாக நம்ம ஈழத்தமிழர்கள் வந்து செத்துட்டு கிடந்தாங்க இலங்கையில், சரிங்களா? அதுக்கு வந்து போர் நின்று போச்சுன்ட்டு ஒரு மலிவான அரசியல் பண்ணி போய் பீச்சில் உட்காந்தவர் தான் கருணாநிதி. படுத்துட்டு காலில் ஒரு மனைவியும் தலைமாட்டில் ஒரு மனைவியும் வச்சு படுத்துட்டு போர் நின்றுச்சுன்னு பதினோரு மணிக்கெலாம் ஏஞ்சி வெளியே வந்து தமிழ மக்களை ஏமாற்றி ஒரு தமிழ், அதாவது ஈழத்தமிழர்களை ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்களினுடைய உயிரை கொத்து கொத்தா கொல்றதுக்கு காரணமாக இருந்த அந்த கருணாநிதி குடும்பம் வந்து பேக்கரி டீலிங்கை பற்றி பேசுது. இவங்க கொத்து கொத்தா கொன்று குவிச்சதுக்கப்புறமா கனிமொழியும் இதே திருமாவளவனும் இதே அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் இவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாரும் போயிட்டு பேக்கரி டீலிங் பண்ணதை நீங்கள் பார்க்கலையா? ஒன்றரை லட்சம் உயிர்களை பலி கொடுத்துட்டு இவங்க போய் பரிசு வாங்கிட்டு வந்தவங்க ராஜபக்ஷ கிட்ட. அப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து டி பேக்கரி டீலிங்னா இதுதாங்க பேக்கரி டீலிங்கு. ஒன்றரை லட்சம் உயிர்களை பலி கொடுத்தவங்க தான் இவங்க. ஒன்றரை லட்சம் உயிர்களை பலி கொடுத்துட்டு தான் போய் பரிசு வாங்கிட்டு வராங்க. யார்? கனிமொழி. அப்போ இதெல்லாம் நாங்கள் எங்கே போய் சொல்கிறது? எந்த விதத்தில் நீங்கள் இவர் வந்து இந்த வார்த்தையை வந்து எங்கள் எடப்பாடியாரை பற்றி சொல்கிறாருன்னே தெரியலையே, அதுக்கான சம்பந்தமே இல்லையே.
நிச்சயமா சார். தொடர்ந்து வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, திமுகவுக்கு தகுதியான எதிரிகளே கிடையாது அப்படின்றாரு. ஏன்னா நாங்கள் திமுக வந்துட்டு நேருவையும் ராஜாஜியும் எதிர்த்த கட்சி, இன்னைக்கு வந்துட்டு எடப்பாடியாரையும் நயினார் நாகேந்திரன் தான் எதிரியாக இருக்காங்க, ஒரு தகுதியான எதிரிகளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். எப்படி பாருங்க?
இவர் ராஜாஜி பற்றியும் நேரு பற்றியும் பேசுகிறாரு. அப்போ இவர் பிறந்திருந்தாரா? ராஜாஜியும் நேருவும் எதிர்த்தவங்க திமுக இருந்துட்டு போட்டோம். அப்போ திமுகன்றது ஒருங்கிணைந்த திமுக. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவில் தான் இருக்கார். அப்போல்லாம் இந்த உதயாநிதி பாண்டாயில் பையன் பிறந்தே இருக்க மாட்டான் இல்லைங்களா? இந்த உதயநிதி ஸ்டாலின் பிறந்திருப்பானா? அப்போது இவெல்லாம் வரலாறை பற்றி பேசுகிறானே. ஐம்பெரும் தலைவர்கள் யார் திமுகலன்னு சொல்ல சொல்லுங்கள். பேரறிஞர் அண்ணா, ஈவி கே சம்பத்து, நடராஜன், மதியழகன் இல்லையா? இது போல் வந்து ஐம்பெரும் தலைவர்கள் இருந்த அந்த திமுகவை தான் அவங்க வழி நடத்தினாங்க. அந்த ஐம்பெரும் தலைவர்களில் இவங்க தாத்தா கருணாநிதி இருக்காரா முதல்ல? கிடையாது. இவருக்கு என்னங்க வரலாறை பற்றி தெரியும்? அன்னைக்கு திமுக உருவாக்குன அந்த ஐம்பெரும் தலைவர்கள் போராடினாங்க. அது கூட என் புரட்சி தலைவர் எங்கள் தலைவர் இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார்.
கண்டிப்பாக
அண்ணா வந்து கேட்கும்போது என்ன சொல்கிறார் புரட்சி தலைவர்? ராமச்சந்திரா உன் முகத்தை காட்டு, எனக்கு வந்து முப்பது லட்சம் வாக்குகள் வரும், நீ கட்சி நிதி கொடுக்க வேணாம், நீ வந்து உன் முகத்தை காட்டு ராமச்சந்திரான்னு சொன்னவர் தான். கருணாநிதி முகத்தையோ இல்லை தயாளு முகத்தையோ இல்லை ராசாத்தி முகத்தையோ அண்ணா காட்ட சொல்லலை. அவர் காட்ட சொன்னது புரட்சி தலைவருடைய முகத்தை. அன்றைக்கி புரட்சி தலைவர் முகத்தை காமிச்சு தான் இவர் சொல்கிற ராஜாஜியும் இவர் சொல்கிற நேருவையும் தமிழகத்தை விட்டு விரட்டி அடித்தது வந்து அப்போது அப்போது எம்ஜிஆர் தான் இருக்கார். புரட்சி தலைவர் தான் இதுக்கும் காரணம்.
கண்டிப்பாக
இவருக்கு என்னங்க தெரியும்? இவர் சின்ன பையங்க, பேண்டாயில் பையங்க, ஃபீடிங் பாட்டில் கூட பிடிச்சிருந்துருக்க மாட்டான் அந்த நேரத்தில். இவங்க அப்பா முதல்ல இருந்தாரா கேளுங்க. ஸ்டாலினுக்கு இந்த வரலாறா தெரியுமான்னு கேளுங்க. இதெல்லாம் வரலாறு தெரியாத பசங்க இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் திமுகவுடைய இவங்க கட்சி முதல்ல திமுகவுடைய வ வரலாறை பற்றி பேசுகிறாங்களே, இந்த ஐம்பெரும் தலைவர்களுடைய புகைப்படங்கள் முதல்ல அவங்க அலுவலகத்தில் இருக்கான்னு போய் பாருங்கள். திமுகன்றதுக்கு அர்த்தமே அந்த அஞ்சு தலைவர்கள் தான் இல்லைங்களா?
என்னவோ சொல்லுவாங்களே, கரையான் புற்று கட்ட கருணாகம் வந்து பூந்துக்குச்சுன்னு, அந்த மாதிரி பூந்து கருணாகம் தான் கருணாநிதி. அதனால் முதல்ல அவங்க தாத்தாக்கே இது சம்மந்தம் கிடையாது, பேரனுக்கு எப்படி சம்மந்தம் வரும் இல்லைங்களா?
இல்லை, தொடர்ந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஒரு குறைவான மதிப்பிடுறதை வந்து திமுக வந்துட்டு ஊடகங்கள் மத்தியில் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
குறைப்பான ம மதிப்பீடு ஏன் பண்ணுறாங்கன்னா, எங்கள் தலைவர் வந்து விவசாயிங்க. அவர் ஏழை எளிய மக்களோடு வாழ்ந்தவர், கஷ்ட நஷ்டங்க தெரிஞ்சு வளர்ந்தவர். அதனால் இப்போ சும்மா அதை இப்போ பாருங்கள், நேற்று கூட குன்னூரில் நீலகிரி மாவட்டத்திலலாம் போகிறார். ஒரு கேரட் விற்கிற விவசாயியை கூட கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஏம்மா என்னம்மா நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா, இல்லை வெளியில் விவசாயம் பண்ணதை வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா எல்லாம் கேட்குறாரு. கேட்டு தெரிஞ்சு அதில் எவ்வளோ லாபம் வருது என்ன வருதுன்னு கேட்குறாரு.
சும்மா கிஃப்டாக கொடுத்தா கூட காசை கொடுக்குறாரு, நீங்கள் என்ன வாங்கி வாங்கி தானே விற்கிறீங்க அப்படின்னு காசை கொடுக்குறாரு.
காசு கொடுத்து தானே வாங்குறாரு, சும்மா ஒன்றும் வாங்கலையே.
ஆமாம் ஆமாம்,
அவங்க மக்கள் வந்து எப்பா நம்மளை மாதிரி ஒரு விவசாய முதலமைச்சராக இருந்தவரியா, இவருக்கு ஒரு கிஃப்டாக கொடுப்பான். அவங்க விதைச்ச வெங்காயமோ தக்காளியோ கேரட்டோ பீட்ரூட்டோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அதுக்கும் பணம் கொடுத்து தான் வாங்குறாரு. ஏன்னா அந்த மதிப்பு ஒரு விவசாயிக்கு தான் தெரியும். ஒரு கஷ்டப்பட்டு கீழ் மட்டத்துலேருந்து வந்த ஒரு அடிம அடித்தட்டு மக்களுக்கு மட்டும்தான் ஏழைகளுடைய கஷ்டம் தெரியும்.
கண்டிப்பாக
அதனால் தலைவரை வந்து ஏன் இதை கூட தான் எவ்வளோ விமர்சிச்சாங்க எடப்பாடியாரை இல்லையா, எவ்வளவோ விமர்சிச்சிட்டாங்க. ஏன் அவர் ஒரு ஏழை மக்களாக இருந்து அடித்தட்டு மக்களாக இருந்து வந்தவர் தான். இவனுங்களை மாதிரி வந்து ரெண்டு கோடி ரூபா வாட்சையும் மூணு கோடி ரூபா கார்லேயும் அவர் இப்போ வரல. அதனால் அவரை பார்த்தா இலக்காரமாக தான் தெரியும். அவரே சொல்லியிருக்காரு, ஓ ஆமாய்யா நான் அந்த சுந்தரா ட்ராவல்ஸில் தான் வரேன், நான் ஒன்றும் உங்கள் அப்பனை மாதிரி இப்போ ஃப்ளைட்டில் வரல, உங்கள் அப்பனை மாதிரி நாங்கள் ஜெட்டில் வரல, எதிரே வரல. அவங்க சுந்தரா ட்ராவல்ஸுன்னு அவர் போகிற பஸ்ஸையே அவங்க விமர்சித்தாங்க இல்லையா, அதுக்கே ஒத்துக்கிறார்ல, நான் ஏழை தான்யா, நான் ஏழை மக்கள் தான், என்னால் இவ்வளோ தான் முடியுன்றார்.
கண்டிப்பாக
அதனால் பணம் இல்லாதவங்களை பார்த்தா இந்த உலகம் ஒரு மாதிரி பேசும்னு சொல்லுவாங்க. அந்த திமுக காரங்களுக்கு பணம் இருந்தால் தான் மதிப்பானுங்க இல்லையா. அது எப்படி வேணால் இருக்கலாம். இப்போ அவங்க எப்படியோ இப்போ எப்படியோ கொள்ளடிச்சிட்டு இருக்கானுங்க, கொள்ளடிச்சு பணம் சேர்த்துட்டானுங்க. பணம் இருக்கிறதுனால அவனுங்கெல்லாம் உயர்ந்தவன் ஆகிட்டான். அவனுங்க இப்போ அந்த காலத்தில் பிபி டும் டும் வாசிச்சதெல்லாம் மறந்துட்டானுங்க. அது இவனுக்கு தெரியாது இல்லை, வரலாறு என்ன தெரியும் அந்த உதவாநிதிக்கு.
கண்டிப்பாக சார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ எடப்பாடியோட பழனிசாமி ஒரு சுற்று ஒரு அந்த எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணம் வந்துட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்றதுல வந்து போகிற சட்டமன்ற தொகுதி எல்லாமே கூட்டம் ரொம்ப அலைமோதுது, மக்கள் நிறைய ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசி சட்டமன்ற தொகுதி இவர் வர்றப்ப வந்துட்டு அந்த சுற்றுப்பயணத்தில் வந்து இவரும் இவரோட டிரைவர் மட்டும்தான் இருப்பாங்க, மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
அவர் கூட்டம் குறைஞ்சிட்டே இருக்குதுன்னா அவருக்கு பயம் ஏறிட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்படி சொல்ல சொல்ல மக்கள் மத்தியில் இந்த சன் டிவி எல்லாம் அந்த டிவி சேனல்லாம் வச்சுருக்குறாங்க. அதனால் அந்த டிவியில் சொல்ல சொல்ல என்னாகும், மக்கள் கூட்டம் கம்மியாகும். அதில் வந்து மற்ற சேனலில் எதுவும் காட்டுறதில்லை, மற்ற சேனலில் எங்கள் தலைவருடைய சுற்றுப்பயணத்தை காட்டுறதில்லை. இதுதான் விம நிதர்சனம். அப்படி பார்க்கும்போது இவர் சொல்கிறத வந்து மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இவர் தான், இவரும் அவங்க அப்பா ஸ்டாலினும் அவங்க மச்சான் சபரீசும் தான் தனியாக நிற்க போகிறாங்க வாழ்க்கையில். இது வந்து மக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு பாடம் பாடம் புகட்டுவாங்க.
இதை பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் எத்தனை வருஷங்க ஆண்டுட்டார்? நாலரை வருஷம் தாங்க ஆண்டார் இல்லைங்களா?
நாலரை வருஷம்
இருபத்தாறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஆட்சி செஞ்ச திமுக. ஏன் பயப்படுறீங்க? எதுக்கே பயப்படுறீங்க எடப்பாடியாரை பார்த்து? நீங்கள் இருபத்தாறு வருஷத்தில் செய்யாததை செஞ்சவர் எங்கள் ஐயா எடப்பாடியார், நாலரை வருஷத்தில் செஞ்சவர் எங்கள் ஐயா எடப்பாடியார். அந்த பயம்தானே, ஐயோ நம்ம மக்களுக்கு ஆட்சி நல்லா கொடுக்கலையே, அது அவனுக்கு உள் குத்துது இல்லை, அதனால் வந்து என்ன பண்ணுறான், வர கூட்டம் லட்சக்கணக்கான கூட்டங்க, தொகுதி தொகுதி. நாங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவும் தலைவராக இருந்தவங்க தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தலைவராக இருந்தவங்களாம். அவங்களுடைய தேஜஸ் வேறு, அவங்கள பார்க்கறதுக்குன்னவே முகம் கூட்டம் வரும்.
ஒரு கரிஸ்மேட்டிக் பவர் கரி
கரிஸ்மேட்டிக் பவருங்க அவங்களாம். அந்த கரிஸ்மேட்டிக் பவரை இவர் ஒரு விவசாயி தானாக கொண்டு வந்துக்கிட்டாரு. இந்த நாலு வருஷம் ஆட்சி ஆண்டதுனால அவருக்கு தானாக அந்த கரிஸ்மேட்டிக் வந்துருச்சு இல்லையா? அந்த பயங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒரு தொகுதியில் அம்மா கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக போனதில்லைங்க. நாங்கள் அம்மாவை குறை சொல்ல மாட்டோம், எங்கள் உயிர் எங்கள் தெய்வம். ஆனால் ஒரு ஒரு சட்டமன்றமாக போனதில்லை. ஏன்னா நீங்கள் சொன்ன அந்த கரிஸ்மேட்டிக் பவர் தான், அம்மா முகத்தை காமிச்சே ஓட்டு. ஆனால் இவர் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிங்க, ஒரு நீங்கள் நேற்று பாருங்கள், நீலகிரி மாவட்டத்தில் அந்த குன்னூர் கூடலூரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலைவாழ் மக்களுங்க அவ்வளோ ஜனத்தை அவங்க வந்து பார்க்கணுன்னு வராங்க. இவெல்லாம் சொல்கிறானே காசு கொடுத்து கூட்டுறாங்க, பணம் கொடுத்து கூட்டுறாங்க அப்படின்னு. காசு கொடுத்து கூட்டினா அவ்வளோ கூட்டம் வந்துருமா?
கண்டிப்பாக
வராதுங்க. இப்போ சார் தலைவர் லேட்டாக போகிறாரு, நைட்டு பத்தரை மணி ஆகுது, பதினோரு மணி கூட ஆகுது.
ஆமாம்,
இவங்க சொல்கிற மாதிரி காசு கொடுத்த கூட்டம் வந்து என்னங்க பண்ணும்? தானாக கலைஞ்சு போயிடும்ல, அவங்க வீட்டை பார்த்துட்டு போயிடுவாங்கல்ல.
கலைஞ்சு போயிடுவாங்க.
ஏன் நிற்குது? எடப்பாடியாரை பார்க்கணும்னு நிற்கிது, மழையில் நிற்கிது, மலையில் நிற்கிது, வெயிலில் நிற்கிது, எல்லா இடத்துலையும் நிற்கிது.
மலையில கூட நின்று பார்க்குறாங்க.
ஏன் நிற்கிது? இவரை தவற விட்டுட்டோமே, இவரை தவற விட்டுட்டோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இந்த ஆட்சியை கூப்பிட்டு இந்த திருட்டு பசங்கள்ட்ட கொடுத்துட்டோமேன்ற ஒரு மக்களுடைய என்ன சொல்கிறது அந்த தாழ்ப்புணர்ச்சி. இனி இவரை மிஸ் பண்ணக்கூடாது, தமிழகம் இவரை இழக்கக்கூடாதுன்றதுனால எத்தனை நேரம் ஆனாலும் எத்தனை நாள் ஆனாலும் கால் கடுக்க நின்று தமிழக மக்கள் அவர் ஒரு ஒரு தொகுதியில் வர வைக்கிறாங்க. இது பொறாம பிடிச்ச அந்த உதவாநிதி ஸ்டாலின் பேசுகிறான், இவன் பேசுகிறான்ட்டு நம்ம போய் சொல்ல முடியுமா சார்? ம்
கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வந்துட்டு முதல்ல வந்துட்டு edappadi palaniswami அவர்கள் அதிமுகவுக்கு விசுவாசமாக இருக்கட்டும், எங்கள் கூட்டணிக்குள்ள பிரச்சனை பிரச்சனை நாங்கள் பேசிக்குவோம், உங்கள் கூட்டணியில் இருக்க பிரச்சனையை நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
ஏங்க, செல்வ பெருந்தகை யார்? செல்வ பெருந்தகை யார்? எங்கேருந்து வந்தார்?
ஒரு நிறைய கட்சியிலேருந்து வந்திருக்காரு.
இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி என்ன? அவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர்? அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் திருமாவளவன் கூட இருந்தவர் இல்லையா? திருமாவளவன் கூட பல பேக்கரி டீலிங் முடிச்சுட்டு தான் வெளியே வந்தார் இல்லைங்களா? இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இவர் எப்படி எப்படிலாம் அந்த பதவி வாங்கினார்ன்றது நாடு அறியும், ஊர் அறியும், அதை நம்ம இப்போ சொல்ல வேணாம் இல்லைங்களா? செல்வ பெருந்தகை விசுவாசத்தை பற்றி பேசுறதுக்கு எந்த வித தகுதியுமே கிடையாது. முதல்ல அவர் சொந்த ஜாதிக்கு சொந்த சமூகத்துக்கு என்ன விசுவாசமாக இருந்தார்?
முதல்ல அவங்க காங்கிரஸ் கட்சியே தமிழகத்துடைய துரோகி கட்சி தான். ஈழத்தமிழை கொன்று குவிக்கும் போது சிரிச்சுக்கிட்டு ராஜபக்ஷ கிட்ட போயிட்டு பரிசு வாங்கினவங்க தான் அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி இல்லையா? ஸோ தமிழகத்துடைய முக்கிய துரோகிகளே இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான். அந்த கட்சியுடைய தலைவர் சொல்கிறாரு எடப்பாடியாரை பற்றி, என்ன தகுதி இருக்குது? செல்வ பெருந்தகை அவங்களுடைய சொந்த சமூக மக்கள், தலித் மக்கள் வாழ்கிற இடத்துல, வேங்கை வயல் இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க, புதுக்கோட்டை மாவட்டத்தில்.
கண்டிப்பா.
அங்கே அந்த அவங்க குடி யூஸ் பண்ணுற குடி தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்துட்டாங்க. எத்தனை போராட்டம் பண்ணிட்டார் இவர் அவங்க சமூக மக்களுக்கு? எவ்வளோ அவங்க சமூக மக்களுக்காக எவ்வளோ விசுவாசமாக இருக்கார் இவர்? சொல்ல சொல்லுங்கள். எத்தனை முறை ஸ்டாலினை போய் பார்த்து மனு கொடுத்தாரு? எத்தனை முறை ரோட்டில் உட்காந்தாரு? ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு ஒரு ம பொதுமக்களுக்கும் சண்டை போட்டு ஒவ்வொருத்தருடைய உரிமையை க நிலைநாட்டுறதுக்கு சண்டை போடுறது அண்ணாதிமு அதிமுகங்க இல்லையா? எங்கள் அதிமுகவுடைய எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார், இவங்க எல்லாருடைய ஆட்டத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி அம்மா அமைஞ்சதுமே நாங்கள் முடிவு கட்டுவோம். இந்த வேங்கைவயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை இன்னி வரைக்கும் கண்டுபிடிச்சாங்களா?
இன்னும்
என்ன கிழிச்சிட்டார் செல்வ பெருந்தகை? என்னங்க கிழிச்சிட்டார் செல்வ பெருந்தகை? நான் கேட்குறேன், என்ன பண்ணிட்டாரு இந்த சமூக மக்களுக்கு? விசுவாசத்தை பற்றி பேசுறாரு. சொந்த ஜாதி ஜனத்துக்கு விசுவாசம் இல்லாதவன் அவன் இல்லையா? அவர் அவன் வந்த வழியை திரும்பி பார்க்காதவன் செல்வ பெருந்தகை. அவன்லாம் பேசுகிறானே, என் தலைவர் சொன்னார் தாங்க, ஆமாம் நான் காலில் விழுந்தேன், அதை கூட விமர்சனம் பண்ணி தான் நினைக்கிறேன். தலைவர் வந்து காலில் விழுந்து வந்தவர், அவர் காலில் விழல. நீ எந்த எத்தனை இடத்துல காலில் விழுந்துன்னு எங்களுக்கு தெரியாதா? ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்குறாருங்க, வயசில் பெரியவங்க காலில் விழுந்தாரு, தலைவரே ஒத்துக்கிட்டார். ஆமாயா நான் உங்க ஊர்ந்து வந்தேன் ஊர்ந்து வந்தேன்னு சொல்கிறேன், ஆமாம் இப்போ வந்துட்டேன்ல அண்ணார்ல, இப்போ வந்துட்டாருல்ல. அவர் ஆட்சியில் என்ன தப்பு இருக்குது சொல்லு? அவர் மதவாதியா ஜாதிவாதியா மக்களுக்கு என்ன துரோகம் பண்ணார் சொல்லு? நீ உண்மையிலே ஒரு ஆண் மகனாக இருந்தால் அதுக்கு நீ பதில் சொல்லணுமா வேணாவா? எங்கள் ஆட்சியில் குறை இருக்கா? என் புரட்சி தமிழோட ஆட்சியில் குறை இருக்காயா சொல்லு மிஸ்டர் செல்வ பெருந்தகை, வா நேருக்கு நேர் வா, நம்ம விவாதிப்போம். உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு என் தலைவனை பற்றி பேச? சொந்த ஜாதிக்கே விசுவாசமாக இல்லாதவன் நீ, எத்தனை போராட்டம் பண்ணிட்ட நீ? அவங்க போகிற திமுககாரன் போகிற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு கூவுற, அவ்வளோதானே. உன் ஜாதிகாரன் எனக்கு தெரிஞ்சுங்க, செல்வ பெருந்தகை கூட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நண்பர் கூடயே இருந்தார். இன்றைக்கி அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கார். எத்தனை முறை போயிட்டு நீ அவரை போயிட்டு பார்த்துட்ட? உன் கூட இருக்கிறவனுக்கே நீ விசுவாசம் கிடையாது, உனக்காக உழைச்சவனுக்கும் விசுவாசம் கிடையாது, நீ ப நடந்து வந்த பாதையை பார்க்கறதுக்கும் உனக்கு விசுவாசம் கிடையாது. நீ எல்லாம் வந்து எங்கள் எடப்பாடியாரை பற்றி பேசுகிற? வந்துட்டாரு என் தலைவன் புரட்சி தமிழர் வந்துட்டார், ஒரே முறை காலில் விழுந்துட்டாருங்க. அதை பெருசாக காலில் விழுந்தார் காலில் விழுந்தார். யார் உழல? கருணாநிதி போய் உழுலியா சோனியா காந்தி காலில்? இத்தாலி கா இத்தாலிக்காரி காலில் போய் உனக்கு உழுலியா? புள்ள அழகிரி பொறுப்புக்காகவும் கனிமொழி பொறுப்புக்காகவும் கனிமொழியின் மனம் கவர்ந்தவர் பொறுப்புக்காகவும் எவ்வளோ பேர் காலில் போய் விழுந்தீங்க? மானம் கட்டவங்களே நீங்கள்லாம் வந்து அப்போ தமிழகத்தை காப்பாற்றுறதுக்காக போய் விழுந்தீங்க. வீல் சேரில் போய் விழுந்தான் கருணாநிதி.
அப்போல்லாம் நீ வந்து காங்கிரஸ் கட்சியிலே கிடையாது, அப்போல்லாம் நீ காங்கிரஸ் கட்சியிலே கிடையாது, காங்கிரஸ்லேயே பிறந்த மாதிரி பேசுகிறாரு இந்த செல்வ பெருந்தகை. இதுதானே எங்களுக்கு வேடிக்கையாக இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின், ஓரணி தமிழ்நாடு மாதிரி இப்போ தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னு ஒரு டேக்லைன் வச்சு பேசிகிட்டு இருக்கார். தொடர்ந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பரப்புரை மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலே திமுக ஆட்சியில் தமிழகம் ஒரு என்ன நிலைமையில சார் இருக்கு?
அதாவது இவர் தலகணம் உடி தலை குனிய விடமாட்டாருன்றாரு. இந்தியாவிலேயே இந்த ஸ்டாலின் ஆள்றதுனால தான் தமிழகத்துக்கே தலைகுனிவு இல்லையா?
கண்டிப்பாக
எல்லா விஷயத்துலையுமே தலை குனிஞ்சிருக்கு தமிழ்நாடு. ஒரு பாலியல் குற்றம் எடுத்துங்க, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இதோ நடந்த இந்த ஞானசேகர் என்ன ஆனார், என்ன ஆச்சு, யார் அந்த சார்னு எவ்வளோ பேர் கேட்டாங்க. அந்த முக்கிய புள்ளிகள் யார்? வெளியில் வந்துதா?
இன்னும் விடை தெரியவே இல்லை.
வெளியில் வந்துதா? வராது, ஊற்றி மூடிட்டானுங்க. கள்ளச்சாராயம் காசு நம்ம திமுககாரன் அறுபத்தேழு பேர் கொன்னான் இல்லையா? நூறு பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சீரியஸாக இருந்தானுங்க. அவங்கள கண்டுபிடிச்சியா? அவங்கள தண்டனை வாங்கி கொடுத்தியா? இதெல்லாம் உனக்கு தலைகுனிவு இல்லையா? தமிழ்நாடு ஃபுல்லாக கஞ்சா விற்கிறீங்க. இதே அந்த உதயநிதிக்கு கூட இருந்தவன் கஞ்சா வியாபாரத்தில் பல இருபது என்னது ரெண்டாயிரம் கோடியா ஏதோ எத்தனையோ ஆயிரம் கோடிக்கு கஞ்சா வியாபாரம் பண்ணி கூடயே இருந்தவன் இன்றைக்கி தலைமறைவு. எங்கங்க அவங்க? இதெல்லாம் உனக்கு தலைகுனிவாக தெரியலையா? கள்ளச்சாராயம் விற்கிறது தலைகுனிவு இல்லை, கஞ்சா விற்கிறது தலைகுனிவு இல்லை, பாலியல் குற்றம் த தலைகுனிவு இல்லை, இந்த தண்ணீர் தொட்டில் மலம் கலந்தது தண்ணீர் தலைகுனிவு இல்லை. இன்னும் என்னதான் நீயே எங்களுக்கு தலைகுனிவு தான். தமிழகம் தலை குனிஞ்சு இருக்க காரணமே அந்த மு க ஸ்டாலின் குடும்ப ஆட்சியாளர் தாங்க. தலை நிமிரும், மீண்டும் தலை நிமிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் ஆட்சி கட்டில் அமரும் போது தலை நிமிரும். இது எல்லாத்துக்கும் இப்போ நான் சொன்ன எல்லா குற்றத்துக்கும் தலைவரை பற்றி உங்களுக்கு தெரியும். நெஞ்சி போனால் ஒரு வருஷத்தில் யார் யார் எவன் அவன் பின்னாடி இருந்தால் எல்லாம் மாட்டி சிறைக்கு போகலன்னா நீங்கள் என்னன்னு கேளுங்க. இதுக்கு முன்னாடி இந்த எடப்பாடியார் வேறங்க. இருபத்தாறில் எங்கள் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகட்டும், குற்றம் பண்ண ஒருத்தன் கூட வெளியில் இருக்க மாட்டான். அப்போ எங்கள் தமிழகம் தலை நிமிரும். புரட்சி தலைவர் எடப்பாடியாரால் தமிழகம் தலை நிமிர போகுது. இந்த தமிழகம் பார்க்க தான் போகுது. அந்த தலை நிமிரத்துக்காக தமிழக மக்களும் எடப்பாடியார் வாக்களிக்க தயாராகிட்டாங்க. ரெண்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் யார் அடையாளம் காட்டுறாங்களோ சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆவாங்க, ஆட்சி அமைப்பாங்க. மக்களுக்கான ஆட்சி. அம்மா சொன்ன மாதிரி எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும்னாங்க இல்லையா?
கண்டிப்பாக
கண்டிப்பாக இயங்குவோம், இயங்குவோம், இயங்க வைப்பார் எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
நிச்சயமா சார். உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.